கௌசல்யா சார் வாங்கம்மா, கிளாரா பொன்னாடை போடுறோம். கௌசல்யா வாங்கம்மா, கிளாரா. இந்த படம் நமக்காக முகுந்தன் வந்து ரொம்ப நாளாகவே கேட்டுகிட்டு இருந்தார். இடையில மழை, அப்புறம் தலைவர் செயலர்லாம் கோவா ஃபெஸ்டிவல் போயிட்டாங்க, அதனால் கொஞ்சம் தள்ளி போட்டார். இருந்தாலும் நம்ம யூனியன் போடணும்னு அவர் ரொம்ப விருப்பப்பட்டு ரெண்டு மூணு நாளாகவே ட்ரை பண்ணி போட்டார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இப்போது அவர் சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மாதறாஸ் மாஃபியா கம்பெனி படத்தை பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அஹ் நம்மை வாழ்த்த வந்திருக்கும் எஃப்சி தலைவர் ஐயா அவர்களுக்கும், பேரரசு சார் அவர்களுக்கும், சரவண சுப்பையா சார் அவர்களுக்கும் நன்றி. இந்த படம் வந்து ஆஹ், ஒரு குறுகிய காலகட்டத்தில், ஒரு சின்ன பட்ஜெட்டில், ஒரு குறுகிய number of days, twenty two டேஸில் எடுத்தோம்.